ஊரையே ஏமாத்துறவங்க, உலகத்தையே ஏமாத்துறவங்க இஸ்ரேல்காரங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்களையே Ukraine நாட்டை சேர்ந்தவங்க ஏமாத்திருக்காங்க அப்படின்னா அவங்களால நம்ப முடியுதா? செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரஷ்யாவினுடைய அதிபர் ரஷ்யாவில் தான் இருக்கணும், பட் இப்போ அவர் அங்கே இல்லை, அவர் belarus போயிருக்காரு. பெலாரஸில் போய் அவர் அமெரிக்காவை பற்றியும் ட்ரம்ப்பை பற்றியும் பேசி இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு உலக அளவில் இருக்கக்கூடிய லீடர்ஸை கவனத்தை ஈர்த்திருக்கு. அப்படி அவர் என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இது எல்லாத்தையும் கடந்து தண்ணி, குடிக்கிற தண்ணி இருக்குல்ல, அது எல்லாருக்கும் பொதுவானது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் உலக பணக்காரர்களில் ஒருத்தர் அதை தனக்குரியதாக மாற்றி காட்ட முயற்சிக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி. தண்ணியை எப்படா ஒருத்தன் தனதாக்க முடியும் அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. பணக்காரனும் முதலாளித்துவத்தை நம்புறவனும் அதை கண்டிப்பாக செய்ய முடியும். அப்படி செஞ்சிருக்கக்கூடிய மனிதர் யார்? வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PrasathSignature.
நீங்க ஒரு ஜேர்னலிஸ்டா இல்ல நியூஸ் ரீடரா வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இது உங்களுக்கான பெரிய வாய்ப்பு. ஒரு பெரிய இலக்கோட அதற்கான முதல் படிக்கட்டு தான் இந்த பயிற்சி பட்டறை. தியரட்டிக்கல் அண்ட் பிராக்டிக்கல் கிளாஸினுடைய முடிவுல சர்டிபிகேட்டும் கொடுக்கப்படும். தொடர்புக்கு nine triple four nine three five nine two four என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. ரஷ்ய அதிபர் putin பேசி இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு யூரோப்பிய நாடுகளை அப்படியே இப்படி இருக்கிறவங்கள அப்படி திரும்பி பார்க்க வச்சிருக்கு. ஏன்னா putin வந்து அந்த பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. என்ன அப்படி பேசியிருக்காரு அப்படின்னு கேட்டா, யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே ரஷ்யாவினுடைய சொத்துக்களை சூறையாடிக்கிட்டு இருக்காங்க. எங்களுடைய தங்கம், எங்களுடைய பணம், எங்களுடைய உழைப்பு எல்லாத்தையுமே சூறையாடுறாங்க. குறிப்பா யூரோப்பியன் யூனியன் வங்கிகள்ல ரஷ்யாவினுடைய சொத்துக்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் திருடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. ஜூலை இல்லாட்டி ஆகஸ்ட் இந்த இரண்டு மாதங்கள்ல உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில நடக்கக்கூடிய போர் அப்படிங்கிறது உக்கிரமடையும் அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளியாயிருக்கு. இதை russia சொல்லியிருக்காங்களா, இல்ல Ukraine russia மீது பழி போட்டிருக்காங்களா, இல்ல அமெரிக்கா இதை கண்டுபிடிச்சி உளவுத்துறை மூலியமா ரகசிய தகவலை திரட்டியிருக்காங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இதை சொன்னது வந்து யாருன்னா சவுத் கொரியா. சவுத் கொரியா எதுக்கு இந்த ரிப்போர்ட்டை வெளியிடுறாங்க அப்படின்னா, northkorea என்ன விஷயம் செஞ்சாலும் அதை சவுத் கொரியா மோப்பம் முடிச்சிருவாங்க. அந்த வகையில நார்த் கொரியால இருந்து ஒரு பெரிய ட்ரூப்ஸ் வந்து ரஷ்யாவை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல். நார்த் கொரியால இருந்து மிசைல்ஸும் ரஷ்யாவை நோக்கி அப்படியே ட்ரெயின்ல டிராவல் ஆயிட்டு இருக்கு அப்படிங்கிற விடயமும் இப்போ வெளியாயிருக்கு. எது எப்படியாக இருந்தாலும் கிம் ஜாங் உன்னும் ரஷ்ய அதிபர் புட்டினும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரமான நட்பை பரிமாறிக்கொள்கிறார்கள். அந்த அடிப்படையில வீரர்களையும் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. நிறைய ப்ராஜெக்ட்ல ரஷ்யாவில் வடகொரியாவை சேர்ந்த நபர்கள் இருக்காங்க. அந்த வகையில் இப்போ உக்ரைனுக்கான அடுத்த கட்ட போரை russia தொடங்க போகுது. அது உலகளாவிய அளவில் பங்குச்சந்தைகள்லையும் பாதிப்பை ஏற்படுத்தும், அவங்களுடைய சந்தைகள்லையும் ரஷ்யாவினுடைய புட்டினுடைய மரியாதையை மேலும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்ய அதிபர் இப்போ எங்க போயிருக்காரு அப்படின்னா belarus போயிருக்காரு. பெலாரஸுக்கு எதுக்கு அங்கே போயிருக்காரு? அலெக்சாண்டர் அப்படிங்கிற அந்த நாட்டினுடைய பிரசிடென்ட் மீட் பண்ண போயிருக்காரு. ஃப்ளைட்டை விட்டு இறங்கின உடனேயே வந்து அவருக்கு இனிப்புகள்லாம் கொடுக்கப்பட்டது. ரஷ்ய அதிபர் putin வேற எங்கேயும் போனால கூட வந்து சாப்பாட்டில் கை வைக்க மாட்டார். பட் வந்து belarus மேலே ரஷ் அலெக்சாண்டர் மேலே மிகுந்த நம்பிக்கை உடையவர் அவர். ஸோ கொடுக்கப்பட்ட அந்த கேக்கை வந்து ரொம்ப வாங்கி அழகாக ருசி பார்த்துட்டு அதுக்கடுத்ததாக பிரசிடென்டனுடைய அந்த ஆஃபீஸ்க்கு போகிறார். போனதுக்கு பிறகு ப்ரெஸ் மீட்டு பெலாரஸில் ஏற்பாடு செய்யப்பட்டது. அப்போ மிக முக்கியமாக ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் பற்றி கேட்டாங்க புட்டின்ட்ட பத்திரிகையாளர்கள். அதுக்கு அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், trump மீது நான் மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறேன். trump வாழ்வோடு போராடி கொண்டிருப்பவர், இரண்டு முறை உயிரை வந்து மீட்டு கொண்டு வந்தவர், அவருடைய உயிரை அவரை மீட்டு கொண்டு வந்தார். அப்படிப்பட்டவர் வந்து துணிச்சல் மிக்க ஒரு நபர் அவர். ஸோ மிடில் ஈஸ்ட்லையும் உக்ரைன்லையும் பெரிய அளவில் போரை நிப்பாட்டி காட்டணும் அப்படின்னு துடிக்கிறாரு. பட் ukraine போர் நடத்து நடத்துதில்ல போர், அதை முடிவுக்கு கொண்டு வர்றது trump அப்படிங்கிற தனிநபரால் முடியுமான்னு கேட்டால் அதை பற்றி எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறார். நார்த் கொரியாவோட டிக்டேட்டர் இல்லை அந்த நாட்டினுடைய பிரசிடென்ட், இப்படி ஏகப்பட்ட அந்த ஈரானுடைய தலைவர்னு வச்சுக்கோங்க, கிம் ஜாங் உன், அவர் இப்போ ரெண்டரை கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய கடற்கரையை உருவாக்கியிருக்காரு. இந்த கடற்கரை எப்படிப்பட்ட கடற்கரை அப்படின்னா எல்லா வசதிகளையும் உள்ளடக்கியது. northkorea அப்படிங்கிறது ஒரு tourism பிளேஸாக உருவாகிட்டு இருக்கு. இந்தியாவில் வந்து எப்படி மெடிக்கல் tourism ரொம்ப ஃபெமிலியரான ஒரு விஷயமோ அதே மாதிரி நார்த் கொரியாவில் மக்கள் வந்து போகக்கூடிய இடமாக ரொம்ப அழகாக அதை கட்டமைச்சிருக்காங்க. சமீபத்தில் கூட நம்ம தமிழ்நாட்டில் இருந்து இந்த ஒரு பையன் வந்து அங்கே போயிட்டு வந்தாப்புல, அது கூட வீடியோவாக யூடியூப்பில் நிறையா பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வடகொரியாவை போய் நம்ம தமிழாளுங்க போயிட்டு வந்ததில் அந்த தமிழ் ட்ரக்கர்னு நினைக்கிறவர் நல்லா அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ஸோ வடகொரியாவில் எந்தெந்த இடத்துக்கு போக முடியும், எந்த இடத்துக்கு போக முடியாது அப்படிங்கிறத விளக்கி சொல்லியிருந்தாங்க. இப்போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா வடகொரியாவில் ஒரு tourism டெவலப்மெண்ட்டு நடந்திருக்கு. அது ரெண்டாயிரம் பேர் வரைக்கும் அந்த கடற்கரையில் வந்து தங்குறதுக்கான வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தியிருக்கார். ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் வடகொரியாவில் இனிமேல் கம்மியாக போகுது அப்படிங்கிற தகவலும் ரிலீஸ் ஆயிருக்கு. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் வெளியில் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா ukraine இஸ்ரேலை பற்றியது. உக்ரைனில் நிறையா இஸ்ரேல் வாசிகள் இருக்காங்க. யூதர்கள் இரட்டை குடியுரிமை உடையவங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அவங்க வெவ்வேறு நாடுகளில் போய் இருப்பாங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்த அந்த பனிரெண்டு நாள் போரில் இஸ்ரேலுடைய airdefense சிஸ்டம் டோட்டலாக ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இதை உலகளாவிய அளவில் உக்ரைனியர்கள் சூப்பராக பயன்படுத்திக்கிட்டாங்க. எப்படின்னா, ஒரு போலி கணக்கு மோசடி ஒன்று தொடங்கி, நாங்கள் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மொசாட்ல இருந்து பேசுகிறோம், நீங்கள் நம்முடைய நாட்டுக்காக ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை பாதுகாக்கிறதுக்கு நிதி கொடுங்க அப்படின்னு கேட்டு Ukraine நாட்டவர்கள், Ukraine நாட்டை சேர்ந்த திருடர்கள் இருப்பாங்கல்ல, அந்த சைபர் செக்யூரிட்டி ரிலேட்டடான விஷயங்கள், ஸோ சைபர் war நிகழ்த்தக்கூடியவங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மோசடியில் ஈடுபடுறாங்க. யாருக்கிட்ட? யூதர்கள்ட்ட. ஸோ உலகத்தையே ஆட்டி படைச்ச யூதர்கள் வந்து Ukraine வாசிகள்கிட்ட ஏமாந்துருக்காங்க. எவ்வளவு தொகை அப்படின்னா ஒவ்வொரு மனிதருமே தனிப்பட்ட முறையில் ரூபா போட்டிருக்காங்க. அப்படி எண்பது மில்லியன் dollar அளவிற்கு அந்த பணத்தை வந்து இப்போ உக்ரைனியர்கள் திருடியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலில் வெளியாயிருக்கு. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு ஸ்டைலு. பட் போன காசை திருப்பி மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னா கத்துறாதான் முடியும் அப்படின்னா அதைத்தான் இப்போ இஸ்ரேல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஈரான்கிட்ட இருந்து ஏற்றுமதி யாருக்கு அதிகமாக போகுது அப்படின்னா சீனாவுக்கு தான் இப்போ அதிகமாக போயிட்டு இருக்கு. Trump வேற Iran மீது விதித்திருக்கக்கூடிய பொருளாதார தடையை லைட்டாக தளர்த்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அந்த ஃபோர்டோவினுடைய அணு உலை மீது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய தாக்குதல், அது தொடர்பாக Iran வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கக்கூடிய நிகழ்வுகள், இதெல்லாம் பொருத்தி பார்த்தீங்க அப்படின்னா சீனாவுடனோட ஏற்றுமதி அப்படிங்கிறது இப்போ ஈரானுக்கு அதிகமாக இருக்கு. ஈரான்ல இருந்து ஏற்றுமதி உலக அளவில் நடக்கிறதுல தொண்ணூறு சதவீதம் சைனாவோட தான் டைஅப் பண்ணியிருக்காங்களாம். ஸோ ஈரானுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக பயன்படுத்தி அதை செய்கிறாங்க. சைனாவும் oil வேணும் அப்படிங்கிறதுனால Iran கிட்ட ஒரு நல்ல உறவுல இருக்காங்க. சீனா Iran கிட்ட நல்ல உறவுல இருக்காங்க. பட் taiwan கிட்ட அப்படி கிடையாது. taiwan ஒரு நாடு அப்படின்னு நம்ம சொன்னா கூட நம்ம மேல போர் தொடுத்துருவாங்க போல. அந்த அளவுக்கு சைனாவுக்கு taiwan மேல ஒரு பெரிய பாசம் இருக்கு. அது பயமாகவும் காட்டுறாங்க. அந்த வகையில taiwan ஐ சுற்றி அவங்க இப்போ போர்க்கப்பல்களை அனுப்பிச்சிருக்காங்க. கூடிய விரைவில் வந்து taiwan மீது போர் தொடுப்பதற்கான வாய்ப்பும் சீனா சைட்ல இருந்து இருக்குன்னு சொல்லப்படுது. மிரட்டலும் எடுத்திருக்காங்க. taiwan ஒரு நாடு அல்ல, சைனாவினுடைய ஒரு பகுதி அப்படிங்கிறத பெரிய அளவில் நம்புறாங்க சீனா. Trump புதியதொரு விஷயத்த, நல்ல ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்தியாவோட நான் அடுத்து நல்ல உறவு வச்சுக்கிறதுக்கு விரும்புறேன், சீனாவோட அதை விட சூப்பரான உறவு வச்சுக்க விரும்புறேன். புதிய டீல் அப்படிங்கிறது இந்த ரெண்டு நாடுகளோடையும் கூடிய விரைவில் சைன் ஆக வாய்ப்பு இருக்கு. நோபல் பரிசு தான் என்னுடைய குறி, இருந்தாலும் அமெரிக்கா மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்காக இந்த இரண்டு நாடுகள் மீதும் நான் வந்து பரஸ்பர வரி அப்படிங்கிறதெல்லாம் தளர்த்திட்டு விரைவாகவே ஒரு நல்ல உறவை பேணுவதற்கு முயற்சி மேற்கொள்வேன் அப்படின்னு Trump சொல்லியிருக்காரு. இதை நம்பலாமா? இப்போ இன்னைக்கு இப்படி சொல்லியிருக்காரு, நாளைக்கு அவர் வேற ஒன்று சொன்னார்னா அதுக்கு நம்ம பொறுப்பு இல்லை. உலகத்தினுடைய பெரிய பணக்காரர் billgates அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். கொரோனா நோய் தொற்று உலகளாவிய அளவில் இருந்தப்போ இந்தியாவினுடைய மருத்துவத்தையும் மருந்துகளையும் கட்டுப்படுத்தினது billgates. நம்முடைய நிலவேம்பு கசாயம் இங்கே மருத்துவத்தில் பெரிய சாதனை படைச்சுக்கிட்டு இருந்தப்போ அதையெல்லாம் சித்த மருத்துவம் ரிலேட்டடாக கொடுக்காதீங்க, நம்முடைய மருந்துகளை மட்டுமே கொடுங்க அப்படின்னு பில்கேட்ஸினுடைய நிறுவனம் தான் இங்கே நம்ம நிறையா யூஸ் பண்ணியிருந்தோம்ல, கோவிஷீல்டு, கோவேக்சின், அது எல்லாமே அதிகமான அளவில் அமெரிக்க கம்பெனிகள் தான் உள்ளுக்குள்ளே வந்து விளையாண்டாங்க. நம்முடைய இந்திய தயாரிப்புகளும் இருந்தது, இல்லைன்னு சொல்லலை. பட் அமெரிக்காவினுடைய billgates தான் வந்து டோட்டலாக வந்து இந்தியாவினுடைய மருத்துவ உலகத்தை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது பொதுவான ஒரு தகவல். அந்த தகவல் உண்மையா இல்லையாங்கிறத நீங்கள் நெட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ பில்கேட்ஸை பற்றிய செய்தியா அப்படின்னு கேட்டால் billgates இதில் ஒரு பார்ட்னர். அப்போ இன்னொரு பார்ட்னர் யாரு அப்படின்னா நெஸ்லேவினுடைய சிஇஓ பீட்டர் ப்ராபக் அப்படிங்கிற நபர். இவர் யாரு அப்படின்னா இவர் ஒரு யூதர். அது ஏன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா சொல்றேன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தார். உணவு கட்டுப்படுத்தப்படும் போது உலகளாவிய அளவில் உணவை ஒருத்தன் கட்டுப்படுத்துறான் அப்படின்னா அவன் மக்களையே கட்டுப்படுத்திடுவான். நீங்கள் ஃபுட்டை வச்சு ஒரு மக்களை வந்து எளிமையாக கட்டுப்படுத்த முடியும். அது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஸ்டேட்மெண்ட். அது மட்டும் இல்லை, தண்ணீரை கட் கட்டுப்படுத்தும் போது மனித வாழ்வே இங்கே ஒருத்தருக்கு கட்டுப்பட்டு விடும். அதனால உலகளாவிய அளவை தண்ணியை வந்து நம்ம முடக்கணும். அதில் ஃபஸ்ட்டு வந்து அமெரிக்காவில் அந்த ட்ரையலை செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு அந்த யூதர் சொல்லியிருந்தேன்ல, அவர் நெஸ்லேனுடைய சிஇஓ, nestle ப்ராடக்ட் இருக்குல்ல, நம்ம சின்ன சின்ன பொருட்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அது வந்து nestle ப்ராடக்ட் வந்து முழுக்க முழுக்க யூதர்களுடைய இஸ்ரேலுடைய தயாரிப்பு. ஸோ அதற்கான ஓனர் தான் வந்து சிஇஓ தான் இப்போ நான் பேசின நபர், இந்த டயலாக் சொன்னேன்ல, அது அதுக்கு சொந்தக்காரர். அவர் பில்கேட்ஸோட சேர்ந்து இப்போ முதற்கட்டமாக அமெரிக்காவினுடைய தண்ணியை, இப்போ எப்படி நம்ம ஒரு பொருளுக்கு எப்படி காப்பிரைட்ஸ் வாங்கி வைக்கிறோமோ அதே மாதிரி அமெரிக்காவிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடிய பொருட்களுக்கு, அதாவது தண்ணி இருக்குல்ல, தண்ணிக்கு மட்டுமே காப்பிரைட்ஸ் வாங்கி வைக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லை, ஓய்வூதியத்தை தனியார் மயமாக்குவதற்கான ஒரு பெரிய வேலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்க போகுதுங்கிறாங்க. இதுக்கு முதற்கட்ட அச்சாரம் போட்டிருக்கிறது யாருன்னு கேட்டால் பிளாக் ராக் அப்படிங்கிற அந்த கம்பெனி. நீங்கள் இந்த பிக் கம்பெனிஸ் அப்படிம்பாங்க, ஸோ பிக் பாஸ் அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு பெரிய அளவிலான மார்க்கெட் அப்படிங்கிறது உலகளாவிய முதலாளித்துவத்தில் இருக்கிறதுல அதில் டாப் மோஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னா இந்த பிக் டெக் கம்பெனிகள்லையே பிளாக் ராக் அப்படிங்கிற கம்பெனி தான். ரொம்ப மோசமான கம்பெனி. அந்த கம்பெனி வந்து உலகளாவிய அளவில் ஓய்வூதியம் வாங்குறாங்கல்ல, அவங்க கவர்மெண்ட்டோட டைஅப் பண்ணுறதுக்கு பதிலாக ஓய்வூதிய தொகையை வந்து தனியார் மயமாக்குவதற்கான எல்லா வேலையும் செய்கிறாங்க. இப்போ புரியுதா நம்ம இந்தியா ஏன் எல்ஐசியுடைய பங்குகளை வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி வந்து தனியாருக்கு தாரை வார்த்துச்சு அப்படின்னு. ஸோ உலகளாவிய அளவில் இங்கே தனியார் மையம் அப்படிங்கிறது முதலாளிகளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க முயற்சி பண்ணுறாங்க.
அதில் ஒரு பகுதியாக தான் பிளாக் ராக் இந்த விஷயத்தை முன் வச்சிருக்காங்க. கூடிய விரைவில் இது இந்தியர்களுடைய ஓய்வூதியத்தையும் பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நான் நிறையா தகவல் சொல்லியிருக்கேன். இந்த தகவல்கள் எல்லாத்தையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தென்னிந்தியாவின் கட்டடக்கலை ராஜாக்கள் Creator Constructions and North West Interiors. குறைந்த விலையில் தரமான பொருட்களால உங்களோட கனவு இல்லத்தை பிரம்மாண்டமா கட்டி கொடுக்கறாங்க கிரியேட்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். அதோட இன்டீரியர் டிசைனால உங்களோட வீட்டை அழகாக்குறாங்க North West Interiors. Residential and commercial construction சூப்பர்வா இருக்கணும்னா தொடர்புக்கு seven two double nine zero seven triple nine. நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.